சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மனதில் இப்போது ஒரு கவலையோடு இருக்கிறாய் அல்லவா? அந்த கவலையை சந்தோஷமாக மாற்ற என்று உன்னை தேடி வரும் ஒரு நபரை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். வரும் அந்த நபரால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா தீயது நடக்குமா என்பதை பற்றி உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன். முழுமையாக ஒரு முறை உன் சாய்பாபாவின் வாழ்க்கை கேட்டுவிடு. உன் மனதில் இருக்கும் வேதனைகள் இன்று அகலத்தான் போகிறது. அந்த குறைகளை நிறைவேற்ற உனக்கென ஒரு நபர் இன்று உன் வாசலை தேடி வரத்தான் போகிறார். உன் குறைகளும் தீரத்தான் போகிறது. ஆனாலும் அதிலும் ஒரு சில காரியங்களை நீ கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. நன்மை கிடைக்கிறதே என்று ஆழத்தில் விழுந்துவிடக்கூடாது. கிடைப்பது உன் வாழ்க்கைக்கு பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும் என்பதை மறந்துவிடாதே. உனக்கு கிடைக்கப் போவதை நீ நலமோடு இருந்து அனுபவிக்க வேண்டும் என்றால் உன் வாழ்க்கை சுகமாக இருக்க வேண்டும். உனக்கு தேவையானது படுகுழியில் கிடைக்கிறது என்பதற்காக படுகுழியில் விழுந்தால் உன்னை மீட்பது யாராக இருக்கும்? யோசித்து பார்த்தாயா குழந்தையே? நான் சொல்வதில் ஆயிரம் மடங்கு இருக்கும், ஆயிரம் மடங்கு அர்த்தம் இருக்கும். அந்த ஆயுதமும் புரியவில்லை என்றாலும் எதற்காக நான் கூறுகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அகலும். உன்னை விட்டு எது போனாலும் உன்னை தேடி எது வந்தாலும் எதற்காக என்பதை ஒரு சில நிமிடம் அமைதியாக இருந்து யோசித்தாலே உன் வாழ்க்கையில் நடப்பது உனக்கு புரிய வரும். வாழ்க்கை உன்னுடையது தானே. அதில் வரும் யோசனைகளும் அதில் வரும் காரியங்களும் உன்னுடையதாக இருந்தால் அது உன்னை மகிழ்விக்கும். அதுவே பிறருடையதாக இருந்தால் அது உனக்கு துக்கத்தை தான் கொடுக்கும். மன மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், நீ யோசித்து வாழ்ந்தால் சந்தோஷமாக இருப்பாய். யோசிக்காமல் இந்த காரியத்தை தொட்டாலும் அதில் வருத்தம் மிச்சமாகும். நீ ஒவ்வொரு காரியத்தையும் கையெடுக்கும் போது கவனமாக அதில் கால் வைக்க வேண்டும். இப்போது முன் குறைகளையும் மனக்குறைகளையும் நிறைவாக்க வரும் ஒரு நபரை முழுமையாக நம்பி ஆழத்தில் இறங்கி விடாதே. உன் வாழ்க்கை உன்னுடையது என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு உதவி செய்கிறார்களே என்ற எண்ணத்தில் அவர்களிடம் உண்மையாக இருந்து விடாதே. எந்த நேரத்தில் எது எப்படி மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும் சூழலில் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை முதலில் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் உன் சாயப்பா என்று உனக்கு கொடுக்கும் வாக்கு. இன்னும் சற்று நேரத்தில் உன் மனக்குறை நீங்கும். அந்த குறையை நீக்க வருபவரிடம் கவனமாகவும் நடந்து கொள். அதுதான் உனக்கு நல்லது. மற்றதை பிறகு வந்து கூறுகிறேன். நீ நலமோடு வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.